எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஸோ நம்மளோட இன்றைக்கி தம்ப்நெயில் பார்த்தோன்னே நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் வந்திருக்கும். ஏன்னா இப்போ எங்கே பார்த்தாலும் வாட்ஸ்அப்பில் ஆகட்டும், ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் எங்கே பார்த்தாலும் இதை பற்றின ஒரு பரவலான ஒரு கருத்து வந்து போய்கிட்டு இருக்கு. ஏன்னா covidshield போட்டவங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு அவங்களே வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன மாதிரினாக்கா மாரடைப்பு, அப்புறம் வந்து ரத்தம்உறைதல், அப்புறம் வந்து சிவப்பு அணுக்கள் குறைபாடு, இந்த மாதிரி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது நம்ம எந்த அளவுக்கு நம்புறதுன்னு பார்த்து நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தர் நல்லா போயிட்டு இருந்தார்ப்பா, திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு, அப்புறம் பார்த்தா ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறாங்க அப்படின்றாங்க. நியூஸில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 15 வயசு பையன், 18 வயசு பொண்ணு, அப்படியே ஒரு ஃபேமிலி போன வாரம் நான் பார்த்தது நியூஸில் ஃபேமிலியோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கே அந்த குழந்தை மயக்கம் போட்டு விழுந்திருக்கு, பார்த்தா ஹார்ட் அட்டாக்னு இறந்துருச்சான். இன்னொன்று நார்த் சைடில் ஒரு பொண்ணு, 18 வயசு பொண்ணு, அவங்க அக்கா கல்யாணத்தில் குழந்தைங்களோட டான்ஸ் ஆடிட்டு இருக்கு, அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுது, அந்த பொண்ணு செத்து போச்சுன்றாங்க ஹார்ட் அட்டாக்ல. ஸோ என்ன நடக்குது நம்மளை சுற்றி? ஏன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது நமக்கு தெரியாது, அவங்களுக்கு என்ன மாதிரியான உணவு பழக்கங்கள் இருந்தது நமக்கு தெரியாது. ஓவர் ஸ்ட்ரெஸ் இதுக்கு ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஸோ இந்த மாரடைப்பு இதுக்கு வந்து முக்கிய காரணம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸுன்றது என்னுடைய கருத்து. இது உடல் சார்ந்த விஷயம் மட்டும் இல்லை, மனம் சார்ந்த விஷயமும் கூட. ஸோ உங்களை எப்போவுமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக வச்சுக்கோங்க. குடும்பத்தில் பிரச்சனைகள் இல்லாத குடும்பங்களே கிடையாது. அது பணம் மூலியமாக கூட இருக்கலாம், இல்லை உறவுகள் மூலியமாகவும் இருக்கலாம், இல்லை நம்ம தொழில் அது சார்ந்த ஒரு விஷயமா கூட இருக்கலாம். ஸோ எல்லா இடத்துலையுமே ஸ்ட்ரெஸ் இருக்குது. ஆனால் நம்ம அதை எப்படி கையாளுறோம் அப்படின்றது தான் நம்ம இருக்குது. 1 கோடி ரூபா வந்துச்சா, வந்துச்சுன்னு நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. வந்துச்சா அவ்வளோதான், போயிடுச்சா சரி போயிடுச்சு, ஐயோ போயிடுச்சே அப்படின்னு நீங்கள் பேனிக் ஆகாதீங்க. ஸோ என்ன போனாலும் நாம் உயிரோடு இருக்கோம்ல, நல்லா இருக்கோம்ல, நம்மளால் அதை திருப்பி சம்பாதிக்க முடியும். அந்த மனதைரியத்தோடு நீங்கள் இருந்தாலே போதும். ஸோ என்ன பண்ணுறீங்கனாக்கா எப்போவுமே உங்களை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. நம்ம உடம்பு தான் கோயில், மனசு தான் தெய்வம். ஸோ இந்த கோயிலையும் தெய்வத்தையும் நீங்கள் எப்படி பார்த்துப்பீங்க? சுத்தமாக பார்த்துப்பீங்க, அழகாக சிங்காரிச்சு வைப்பீங்க, பக்தியோடு அவங்களுக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்குவீங்க இல்லையா? அதே தான், அதே கான்செப்ட் தான். ஸோ நீங்கள் உங்களை, உங்கள் மனசை, உங்கள் உடம்பை அதை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் அதை எப்பவுமே சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறதுக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம இப்போ இதை எப்படி பண்ணலாம்? நம்ம இந்த மாதிரி அந்த heartattack வர்றதுக்கு நம்ம என்ன மாதிரி உணவுகளை தவிர்க்கணும் அப்படின்றத முதல்ல நம்ம பார்க்கணும். அதே மாதிரி ரத்தம்உறைதல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன மாதிரி உணவுகளை நம்ம தவிர்க்கணும், என்ன மாதிரி உணவுகளை எடுத்துக்கணும் அப்படின்றதையும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அப்புறம் இந்த ரத்தத்தில் சிவப்பு அணுக்கள் குறைபாடு வருது இல்லையா, அதுக்கு நம்ம என்ன மாதிரி உணவுகள் எடுத்துக்கணும், என்ன மாதிரி உணவுகள் சாப்பிடக்கூடாதுன்றதையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அது மாதிரி எந்த நேரத்தில் எப்படி சாப்பிட்றோம், அதாவது ஒரு 7 மணி 8 மணிக்கு மேலே நம்ம சாப்பிட்றத அவாய்ட் பண்ணோம். இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை நம்ம மேற்கொண்டாலே இந்த மாதிரி விஷயத்துலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். கூடுமான வரையில் நண்பர்களோட நல்லா வாய் விட்டு சிரிங்க. முக்கியமாக 6 to 7 பெண்களுக்கு, இப்போ சில ஆண்களும் வயசானவங்களும் வந்து சீரியல் பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. 6 to 7 தயவு செஞ்சு டிவியை ஆன் பண்ணாதீங்க. அப்படியே ஆன் பண்ணால் நிறைய சேனலில் வந்து சாமிக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணுறதெல்லாம் காமிக்கிறாங்க, நீங்கள் அதை பாருங்கள். இல்லை நீங்கள் உங்களுக்கு அதெல்லாம் பார்க்க பிடிக்கலன்னா நல்ல காமெடி நிறைய சேனலில் காமெடி போகுது, நீங்கள் அதை பாருங்கள். அதுவும் உங்களுக்கு பார்க்க பிடிக்கலையா கார்ட்டூன் பாருங்கள், பிரச்சனையே இல்லை. குழந்தைங்களும் பார்க்கும், நீங்களும் பார்க்கலாம். இந்த 6 to 7 இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா அவள் நாசமாக போட்டும், அவளை பழி வாங்காமல் விட மாட்டேன், அவள் கதையை நான் முடிச்சிடுறேன், விளங்காமல் போட்டும், இப்படி தாங்க டைலாக்லாம் வருது. ஸோ நீங்கள் வந்து இந்த சீரியலுக்கு அடிமை அப்படின்னாக்கா நீங்கள் சீரியலை பாருங்கள், யூடியூப்பில் மறுநாள் அதை அப்லோட் பண்ணுறாங்க, நீங்கள் அப்போ பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு இந்த 6 to 7 சாயந்தர நேரத்தில் நீங்கள் தயவு செஞ்சு விட்டுடுங்க, அது போடாதீங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சீரியல் பார்க்காம இருந்தாலே உங்களுக்கு பாதி டென்ஷன் போய்டும். நாளைக்கு என்ன நடக்கும், அவளுக்கு என்ன நடக்கும், ஐயோ அப்படியானால அப்படின்னு அந்த டென்ஷன் கூட ஒரு ஸ்ட்ரெஸ் தான் அது. ஸோ உங்களை நீங்கள் எப்போவுமே மைண்டில் வந்து அதை இதை போட்டு குழப்பிக்கிட்டு இல்லாமல் ரிலாக்ஸ்டாக இருங்க. ஏன்னா நம்மளுடைய உணர்ச்சிகள் தான் நமக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்தையே கொடுக்கும். இந்த பிபி, சுகர் இது எல்லாமே ரைஸ் ஆகிறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம உணர்ச்சி வசப்படக்கூடிய விஷயங்களை மண்டையில் எப்போவுமே நம்ம ஏற்றிக்கிட்டு இருக்கிறதுனால தான் நமக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. ஸோ நீங்கள் அதுலேருந்து வெளியில் வரணும்னா டோட்டலாக நீங்கள் வந்து அந்த விஷயத்தை வந்து நீங்கள் எப்படி ஈஸியாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத யோசிச்சு நீங்கள் அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுங்கள். சரி, என்ன மாதிரி உணவு? இப்போ எல்லாரும் நட்ஸு வாங்கி சாப்பிட முடியாது. அப்புறம் வந்து கீவி வாங்கி சாப்பிட சொல்கிறாங்க. ஏன்னா கீவியில் வந்து சிவப்பு அணுக்களை வந்து அதிகப்படுத்தக்கூடியது இருக்குது. ஸோ அந்த பழங்களை வந்து சாப்பிட்லாம். அப்புறம் செக்கில் ஆட்டின எண்ணெய்களை வந்து யூஸ் பண்ணுங்கள், ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணாதீங்க. இது வந்து எல்லாராலையும் செய்ய முடியாது. ஏன்னா சாதா எண்ணெய் 100 ரூபா 120 ரூபாய்க்கெலாம் கிடைக்குது. செக்கில் ஆட்டின எண்ணெய் 300 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. இது எல்லாராலையும் வாங்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இதுக்கு வந்து ஈஸியான ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் வந்து நம்ம வீட்லேயே இருக்குது. அதை நீங்கள் ரெகுலராக செஞ்சு சாப்பிட்டாலே போதும். பூண்டு. இந்த பூண்டு வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்றத விட பச்சையாக நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சில பேருக்கு வந்து அந்த பூண்டினுடைய வாடை பிடிக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒன்றையாக நறுக்கிட்டு வாயில் போட்டு தண்ணியை போட்டு குடிச்சிடலாம். நிறைய தண்ணியும் குடிக்கணும். அப்புறம் இல்லை எனக்கு அப்படி சாப்பிட பிடிக்கலை எனக்கு அப்படின்னாக்கா ஒரு 4-5 பூண்டை வந்து தட்டி ஒரு 300 ml தண்ணியில் வந்து நைட்டு வந்து ஊற வச்சுருங்க. காலையில் நீங்கள் அதை வடிகட்டி ஒரு 1 லிட்டர் வாட்டரில் அதை வந்து டைலூட் பண்ணி உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கொடுங்க. எல்லாரும் அந்த மாதிரி தண்ணியை குடித்தாலே வந்து இந்த ரத்தம் உறைதல் வந்து சீராகும். இந்த மாரடைப்பு வர்றதுக்கான இந்த ரத்தம் பிளாக்கேஜ் ஆகிறதுனால தானே உங்களுக்கு அந்த மாரடைப்பு வருது. ஸோ அதுலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ரெமடிகள் நம்ம வந்து தேடினாலே நமக்கு கிடைக்கும். ஆனால் நம்ம தேடுறது கிடையாது. கண்டதுக்கு நேரத்தை செலவு பண்ணுறோம், நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணுறது கிடையாது. சரி, இதை வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. நான் எதுக்கும் ஒரு டெமோ வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் நான். ஓகேங்களா? வாங்க அதை பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஒரு 4-5 பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு 300 mlக்கு மேலே தண்ணி எடுத்துக்கலாம். இல்லைனா ஹாஃப் லிட்டர் வாட்டர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அந்த பூண்டோட ஃப்ளேவர் பிடிக்காதவங்க கொஞ்சம் நல்லா டைல்யூட் பண்ணி கூட நீங்கள் குடிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. நம்ம இதில் வந்து போட்டுடலாம். இப்போது அப்படியே எங்கள் வீட்டில் வந்து புதினா செடி இருக்குது. ஸோ ஒரு 4 புதினாவையும் அதில் போட்டுருவோம். அவ்வளோதாங்க. இது அப்படியே ஒரு 2 ஹவர்ஸ்க்கு ஊறட்டும். இந்த தண்ணியை நம்ம எடுத்து குடிச்சிட வேண்டியது தான்.
இப்படி நைட் ஊற வச்ச தண்ணியை 1 லிட்டர் வாட்டர் பாட்டிலில் ஊற்றி நல்லா டைல்யூட் பண்ணி கொடுத்து அனுப்புங்க. அதுவே போதும் அவங்களுக்கு. பேக்கெட் ரீஃபைண்ட் ஆயில்களை தவிர்த்துட்டு மரச்செக்கு எண்ணெய்களை பயன்படுத்துங்க. அப்புறம் நட்ஸு, ஆளி விதை, மீன், அப்புறம் மசாலா பொருட்கள். இந்த கீவி பழத்தில் ரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களை அதிகப்படுத்தும் தன்மை இருக்குங்க. தண்ணீர் நிறைய குடிங்க. திராட்சை எடுத்துக்கோங்க, திராட்சை ரசம் எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில் எப்போவுமே நண்பர்கள் குடும்பத்தோட ஹாப்பியாக உங்கள் பொழுதை கழிங்க. மனசுக்கு தான் முதல்ல மருந்து தேவை, அப்புறம் தான் நம்ம உடம்புக்கு.
பார்த்தீங்களா, ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல? ஆனால் நீங்கள் இதை குடிக்கணும். இந்த ஒரு வாரம் சாப்பிட்டுட்டு அப்படி விடுறது அதெல்லாம் இல்லை. இது ரொட்டீனாக இனிமேல் நமக்கு உணவு தான் மருந்து. இதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. அப்புறம் கடைசியில் மொத்தமாக சீரியஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் லட்சக்கணக்கில் கோடி கொடுத்தா கூட சில சமயம் உயிர்களை மீட்க முடியறதில்ல. அதனால் இது சாதாரணமாக இது நல்ல பழக்கம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இதை பழக்கப்படுத்துங்க பிள்ளைங்களுக்கு. ஏன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது, எனக்கு சாப்பிட்றதுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, பிள்ளைங்க கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்கன்னா நீங்கள் அதில் கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விடலாம், கொஞ்சம் புதினாவை நல்லா க்ரஷ் பண்ணி அதில் போடலாம். ஸோ அந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்து அது கொஞ்சம் டாமினேட் பண்ணும். ஸோ இதை வந்து கொஞ்சம் தேன், ஆனால் ரெகுலராக வந்து பெரியவங்களோ இல்லை டீனேஜர்ஸோ வந்து தேன், சர்க்கரை, இந்த பனங்கற்கண்டு இதெல்லாம் ஆட் பண்ணாமல் குடிக்கிறது தான் நல்லது. குழந்தைங்களை பழக்கப்படுத்தணுன்றதுக்காக நம்ம கொடுக்கறதுனால கொஞ்சம் தேன் கலந்தோ இல்லை ஏதாவது நாட்டு சர்க்கரை கலந்தோ நீங்கள் அதை கொடுத்து அதுங்களை பழக்கப்படுத்தலாம். ஸோ அதிகப்படியாக ஸ்வீட் கொடுத்து பசங்களை கெடுக்காதீங்க. நாளடைவில் கொடுக்கும்போது கொஞ்சம் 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 கொஞ்சமாக கம்மி பண்ணி அவங்களுக்கு புரிய வைங்க. ஸோ இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம். சரி, எப்பவும் போல் இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணலாம், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்கள அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண சொல்லுங்கள். சரி, எப்பவும் போல் உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.